தொழிலாளி வர்க்கத்திற்கு கோடிக்கணக்கான வாக்குகள் இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு ஆட்சி நடத்தாதீர்கள்.
அப்படின்னா இந்த 2 லட்சம் பேரும் அவரோட குடும்பத்தோட திரண்டு வந்தால் நாம் கோட்டையை நோக்கி செல்லுவோம், முற்றுகையும் இடுவோம். இந்த அனுமதியை எதிர்த்து நம்முடைய போராட்டம் நடக்குமா நடக்காதா? கட்டாயமா நடத்துவோம்.
என்ன 1 லட்சம் கொடுத்தா மட்டும் போச்சா? 2 லட்சத்துக்கு 1 லட்சம் வட்டி, அந்த வட்டியோட நாங்க கட்டிட்டு வரோம். 3 டிவி நின்னு போயிருக்கு நிறைய பேருக்கு. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? அந்த காலத்துல பெண்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த மதிப்பை வந்து காப்பாத்துங்க. அக்கா, நாங்கள் வந்து 150 ரூபாய் ஆகுது, நான் 80 ரூபாய்க்கு போறேன். வெக்கமா இல்ல? ஒரு பெண்ணை தொடணும்னா கட்ட புருஷன் தொடணும். உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒருத்தரை நம்பி 4 பேரு 5 பேரு, மாமியாரு பிள்ளைங்க எல்லாருமே எங்களை நம்பி இருக்கிறாங்க. நாங்க வீடு வாசல் சொத்து சுகம் கோடீஸ்வரன் ஆகணும்னு நாங்க கேட்கல. அன்னன்னைக்கு வருமானத்தை எங்களுக்கு நிலையா கொடுக்கணும் தான் இந்த தமிழக அரசு கிட்ட கேட்கிறோம்.
தொழிலாளி வர்க்கத்திற்கு கோடிக்கணக்கான வாக்குகள் இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு ஆட்சி நடத்தாதீர்கள். தமிழக தொழிலாளர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஒன்றிய அரசிற்கு எதிரான போராட்டம் என்று வரும்போது தமிழக தொழிலாளர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக திராவிட மாடல் அரசாங்கத்தோடு நின்று ஒன்றியத்திற்கு எதிரான போராட்டத்தை நடத்துகிறோம். மாநில அரசிற்கும் தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை என்றால் தொழிலாளர்கள் மாநில அரசோடு நிற்க மாட்டார்கள், தொழிலாளி வர்க்கத்திற்காகத்தான் நிற்பார்கள், போராடுவார்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் தான் இந்த இயக்கம் என்பது இன்றைய தினம் ஆறு சங்கங்கள் சார்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஆட்டோ தொழிலாளர்களது இந்த போராட்டம் என்பது தமிழகத்தில் அனைத்து பகுதி தொழிலாளர்களது போராட்டமாக, ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டமாக மாற்றப்படும் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநகரத்துல மட்டும் 2 லட்சம் ஆட்டோ ஓடுது, ஷேர் ஆட்டோ ஓடுது, சிறு வாகனங்கள் ஓடுது. அப்படின்னா இந்த 2 லட்சம் பேரும் அவரோட குடும்பத்தோட திரண்டு வந்தால் நாம் கோட்டையை நோக்கி செல்லுவோம், முற்றுகையும் இடுவோம். இங்க பேசும்போது மரியாதைக்குரிய தலைவர் தோழர் மகேந்திரன் சொன்னாரு, அரிமா அரிமான்னு. அரிமானா என்னடா என் பக்கத்துல உட்கார்ந்து கேட்டேன். லயன்ஸ் கிளப் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். லயன்னா என்ன? சிங்கம். எப்பா சாமி சிங்கமா எப்படி இருக்கு பாருங்க. என் பக்கத்துல இருக்கக்கூடிய டெல்லியில கிடையாது, மகாராஷ்டிரால கிடையாது, கர்நாடகாவுல கிடையாது, tamil nadu.
மட்டும் நீ பைக் டாக்ஸி அனுமதிப்பேன்னு சொன்னா இந்த அனுமதியை எதிர்த்து நம்முடைய போராட்டம் நடக்குமா நடக்காதா? கட்டாயமா நடத்துவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பைக் டாக்ஸியை மறிக்கிறதுல இல்ல, ராபிட்டோவை எதிர்த்து நடத்துவோம். பொதுமக்களுடைய நலன் கருதியும் நம்முடைய கோரிக்கை என்ன? பொதுமக்களோட நலன் கருதி பைக் டாக்ஸின்னு வச்சிருக்கியப்பா, அதுல போனான்னா செத்து போனான்னா எவன்டா காப்பாத்துங்கிறது தான் நம்ம கேட்கிற கேள்வி. செத்து போனா ஒருத்தனை காப்பாற்ற முடியாதுல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, பைக் டாக்ஸிங்கிற பேர்ல ஏன் வர்றான்னு பார்த்தாக்க வேலை இல்லாத இளைஞரை எவன் பிடிக்கிறான்? ராபிட்டோ.
வணக்கம், என் பேர் பவானிங்க. எங்களோட ஆட்டோ ஓட்டும் வீர பெண்கள் தொழிற்சங்கமா பெண்கள் நாங்க அமைச்சிருக்கோம். இன்னைக்கு 250 500 ஆட்டோ வந்து ஊபர் ஆபீஸ்ல வந்து கம்பெனியா வந்து நிறுத்தி இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தான் சவாரி வரும். அப்ப எங்களுக்கு எங்க சவாரி வரும்? ஒரு ஒரு இப்ப ராபிடோ ஒரு 50 ஆட்டோ வந்து இறக்கி இருக்காங்க. அவன் இந்திக்காரனை கூப்பிட்டு வச்சு அவன் சவாரி பாக்குறான். அவன் சவாரி பார்த்தா எங்களோட வறுமை என்ன? எங்களோட ஆட்டோ ஓட்ட தொழிலாளர்கள் என்ன பண்ணுவோம்? தொழில் என்ன பண்ணுவோம்? தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்துக்கு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம், மீட்டர் கட்டணம் நீங்க கொண்டு வாங்க, நீங்க ஆப் கொண்டு வாங்க, எங்களுக்கு ஒரு ஆப் கொண்டு வாங்க. அந்த காசை நீங்க சம்பாதிங்க, நீங்க எதாவது ஒண்ணு செய்யுங்க. நாங்க உங்களை நம்பி நீங்க நல்ல செய்ய நாங்க ஓட்டு போட்டோம். பெண்களுக்கு 1 லட்சம் மானியம் ஆட்டம் கொடுத்தீங்க, ஆனா நாங்க வாங்குறோம். ஆனா எங்களால டியூ கட்ட முடியல. ஏன்னா வருமானம் இல்ல. என்ன 1 லட்சம் கொடுத்தா மட்டும் போச்சா? 2 லட்சத்துக்கு 1 லட்சம் வட்டி, அந்த வட்டியோட நாங்க கட்டிட்டு வரோம். 3 டியூ நின்னு போயிருக்கு நிறைய பேருக்கு. ரோட்ல வர ஒரு சவாரி ஆக கஷ்டமா இருக்கு. எப்படி தண்டல் கட்டுவோமா, வாடகை கட்டுவோமா, சாப்பிடுவோமா, டியூ கட்டுவோமா? தயவு செய்து முதலமைச்சர் மு க stalin ஐயாவுக்கு வேண்டி கேட்கிறோம், தயவு செய்து மீட்டர் கட்டணம் வைங்க. இல்லைன்னா நீங்க ஆப் ஒண்ணு கொண்டு வாங்க. ஓலா ஊபர் ஒழிக, டூ வீலர் டாக்ஸி கண்டிப்பா ஒழிக. அவங்களுக்கு என்னங்க பெனிஃபிட் இருக்கு? அவங்க டூ வீலர் கூட்டு போறாங்களே, என்ன பெனிஃபிட் இருக்கு அவங்களுக்கு? ஒண்ணுமே இல்ல. நாங்க பர்மனன்ட் இன்சூரன்ஸ் பேட்ச் இவ்வளவு வச்சுட்டு இருக்கோம். அவங்ககிட்ட வெறும் இன்சூரன்ஸ் கூட அவனோட ஃபேமிலிக்கு தான் இன்சூரன்ஸ், அவன் லைசன்ஸ் தான் வச்சிருக்கான். ஒரு லேடிஸ் போறாங்க, போன வாரம் நியூஸ்ல ஒரு பலாத்காரம் பண்ண ஒரு பெண்களை அப்படி பண்ணி டூ வீலர்ல இருந்து விழுந்திருக்கான் பெங்களூர்ல. நான் இது மாதிரி பாதுகாப்பு இருக்கா? மக்களே, உங்களுக்கு நீங்க வருமானத்தை பாக்குறீங்க, ஆனா உங்களோட உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்க சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்களுக்கு எவ்வளவு கொடுக்க உங்க கண்ணுல ரத்தம் வருது. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? அந்த காலத்துல பெண்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த மதிப்பை வந்து காப்பாத்துங்க. ஆண்கள் போற தப்பு. பெண்கள் அக்கா நாங்கள் வந்து 150 ரூபாய் ஆகுது, நான் 80 ரூபாய்க்கு போறேன். வெக்கமா இல்ல? ஒரு பெண்ணை தொடணும்னா கட்ட புருஷன் தொடணும். உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஏதோ சைலண்ட் ஆயிட்டு என்ன பண்ணி விழுந்துட்டா இன்சூரன்ஸ் கிடையாது, உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. தயவு செய்து எங்களுக்கு ஓலா ஊபர் ஒழிக, டூ வீலர் டாக்ஸி ஒழிக, எங்களுக்கு ஆப் கொண்டு வாங்கன்னா மீட்டர் கட்டணம் அனைத்து டிஜிட்டல் மீட்டர் தரேன்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே டிஜிட்டல் மேட்ச் தரேன்னு சொன்னீங்க. எங்க என்ன ஆச்சு? பெண்களுக்கு உதவி செய்றீங்க, பஸ் விட்டுருக்கீங்க, பஸ் விட்டீங்க, எல்லாரோட தொழிலாளர்களுக்கும் வருமானம் போச்சு. ஃப்ரீ கட்டணம்னா வந்துருங்க. எனக்கு 10 ரூபாய்னா கூட பரவாயில்ல, நான் பஸ்ல. பெண்களுக்கு நல்லது செய்றீங்க. ஆனா பெண்களும் ஆண்களும் நாங்க சரி சமமா இந்த ஆட்டோ தொழிலை ஏற்றுக்கோம். தயவு செய்து நல்ல தீர்ப்பா எங்களுக்கு வரணும். இந்த போராட்டத்துக்கு கோட்டைக்கு இருக்கும், நாங்க போராட்டத்துக்கு வருவோம். நன்றி, வணக்கம். ஆட்டோ டிரைவருங்க எல்லாத்துக்கும் இந்த தமிழக அரசு வந்து ஸ்லோ பாய்சன், அதை வந்து ஓலா முதல்ல வந்தது ஓலா, அதுக்கப்புறம் ராபிடோ, அதுக்கப்புறம் ஊபர், இது மாதிரி ஸ்லோ பாய்சன் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அவங்க முதல்ல ஆப் ஓபன் பண்ணி வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களே ஆட்டோ இறக்கி அவங்களே டிரைவர் போட்டு சம்பளத்துக்கு போட்டு அவங்களே சம்பாதிக்கிறாங்க. அப்ப நாங்க 3 லட்சம் 4 லட்சம் ரூபாய் கொடுத்து வண்டி வாங்கி நாங்க ஓரமா உட்கார்ந்து இருக்கணுமா? இதுக்கு என்னதான் வழி? நாங்க யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்கல, யாரையும் பாக்கெட்டு கொள்ளை அடிக்கல, திருடல. பெண்கள் வந்து தைரியமா தொழில் செய்யறோம், ஆண்களும் செய்யறாங்க. ஒருத்தரை நம்பி 4 பேரு 5 பேரு, மாமியாரு பிள்ளைங்க எல்லாருமே எங்களை நம்பி இருக்கிறாங்க. அதனால இந்த ஆட்டோ டிரைவரை ஒழிக்கணும்னு இந்த தமிழக அரசு முடிவு எடுத்துருச்சா என்னன்னு தெரியல. அதனால நாங்க தலையெடுத்து வரணும்னா இந்த பைக் டாக்ஸியை ஒழிக்கணும். அப்பதான் நாங்க தலையெடுத்து முன்னேறி வர முடியும். நாங்க வீடு வாசல் சொத்து சுகம் கோடீஸ்வரர் ஆகணும்னு நாங்க கேட்கல. அன்னன்னைக்கு வருமானத்தை எங்களுக்கு நிலையா கொடுக்கணும் தான் இந்த தமிழக அரசு கிட்ட கேட்கிறோம். நாங்க வெளியே வந்து அதர் ஸ்டேட்ல பர்மிட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பர்மிட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. நாங்க அதெல்லாம் எதுவுமே கேட்கல, யாருக்கிட்டயும் நாங்க கையேந்தல. நாங்க உழைச்சு சாப்பிடுறோம். எங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடு. எங்க தெருவுல நிக்க வைக்காதீங்க, எங்க பிள்ளை குட்டிய தெருவுல நிக்காதீங்க. அன்னைக்கு எல்லாருமே இந்த கொரோனா வந்தப்ப இந்த டூ வீலர் எங்க போச்சு, கார் எங்க போச்சு, இந்த ஆட்டோ டிரைவர் தான் உயிரை மாய்ச்சி வந்து நாங்க தான் எந்த பேஷண்ட் எக்கா எங்களை கூட்டு போய் விடுங்கக்கா, நாங்க உயிரை பணைய வச்சு நாங்க கூட்டிட்டு போய் விட்டோம். பணம் காசை பார்க்கல, மக்கள் மனுஷால் தான் வேணும் நாங்க பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிக்கு அடிமையா துணை போயிட்டு இருக்கு. இந்த ஓலா ஊபரை ஒழிச்சாதான் நாங்க அன்னாடம் சாப்பிட முடியும். கோடீஸ்வரனாக நாங்க விரும்பல. அன்னன்னைக்கு உழைச்சி சாப்பிட கஞ்சி தான் கேக்குறோம்.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு. போக்குவரத்து தொழிலாளியின், ஆட்டோ தொழிலாளியின் ஒன்றிய போராட்டம் நிச்சயம் வெல்லும், நிச்சயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.